ஆவியானவர் வயிற்றுல வர்றாரு. ஆவியானவர் தான் வந்தார். ஆனா என்ன சொல்லப்படுது? குமாரன் என்று சொல்லப்படுது. ஆவியானவர் தான் இயேசுவா மாறுறாரு. நமக்கு உயிர்த்தெழுதலுக்கு பிறகு ஆவியானவர் கிடைக்கிறான்றதுனால அவங்களுக்குள்ள அப்படி கிடையாது. ஆவியானவர் தான் குமாரனா மாறுறாரு, குமாரன் தான் ஆவியானவரா மாறுறாரு. ரொம்ப முக்கியமான செய்தி. அந்த இடத்துல பிதா தான் என்ன பண்றாரு? இயேசுவா மாறுறாரு. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கர்த்தர் கர்த்தர் சொல்றானுங்க. அவன் என்ன சொல்றான்? நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர். அப்படின்னு என்ன அர்த்தம்? அவன் கர்த்தர் சொல்றான். ஆனா அந்த இடத்துல இயேசு நபர் 4 பேர் உலாவுறாங்களே ராஜா சொல்றான். மந்திரியே என்னது, நம்ம 3 பேர் தானே போட்டோம், 4 பேர் உலாவுறாங்களே விடுதலையோடனு. அங்க இயேசு வந்தது சும்மா இல்ல. அப்போ தேவைப்பட்டா இயேசு பிதாவா ஸ்தானத்துல உட்காருவாரு, கல்லால உட்காருவாரு. தேவைப்பட்டா சர்வ் பண்ணக்கூடிய, சர்வ் பண்றதுனால அவர் வந்து சர்வெண்ட் கிடையாது. அதான் இயேசு காட்டினாரு, எவன் ஒருவன் பெரியவனா இருக்க விரும்புறானோ அவன் பணிவிடைக்காரனா இருக்க வேண்டும். எவன் ஒருவன் முதன்மையா இருக்க விரும்புறான் அவன் ஊழியக்காரனா இருக்க. அர்த்தம் என்னன்னா, பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்ற இந்த யூனிட்டில, இதுதான் ட்ரினிட்டி. இந்த யூனிட்டில நான் பெரியவன் நான் சின்னவன் என்பதே கிடையாது. அப்படி இருந்ததுன்னா அது கடவுளுடைய ஒரு ஸ்தானமா இருக்க முடியாது. தேவைப்பட்டா இயேசு பிதாவின் ஸ்தானத்தை எடுப்பார். அதைத்தான் சொல்றார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான். புரிஞ்சுக்குங்க.